ipl வந்து பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வேலையில தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பத்தின அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா இந்தியா ஸ்குவாடை வந்து தயார்படுத்தணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க பிசிசிஐ. அதற்கு முக்கியமா என்ன அப்படின்னா ஐபிஎலோட பர்ஃபார்மன்ஸை பார்க்க போறாங்க. ஸோ சீக்கிரமா இந்தியா ஸ்குவாடும் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண நம்ம ஆனந்தோட நினைச்சிருக்கோம். வணக்கம் ஆனந்தன்.
வணக்கம் சங்கர், எப்படி இருக்கீங்க?
எப்படி ipl ipl ஒரு பக்கம் சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்தியா டீமோட செலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அதுதான் இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ipl முதல் பாதி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா ஏப்ரல் எண்ட்ல தான் இந்த வேர்ல்டு கப்புக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ் செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியே இருக்கு. இன்னும் அபிஷியலான கன்ஃபர்மேஷன் சீக்கிரமா சொல்லிடுவாங்க எப்போ அப்படின்னு.
ஓகே
ஆனா இப்போதைக்கு ஏப்ரல் முப்பது, அதாவது இந்த ஏப்ரல் எண்ட் இருக்குல்ல, கடைசி மந்த் எண்டு, அப்ப கன்ஃபார்மா இந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் செய்யப்படும் அப்படின்றாங்க.
ஓகே
நம்ம கேட்கலாம் எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு. சிம்பிளான ஒரு விஷயம் தான் சங்கர். என்னன்னா இப்போ யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸ்க்குலாம் ஈஸியா விசா கிடைக்காது. வெஸ்ட் இண்டீஸை விட்டுருங்க, யூஎஸ்ஏக்கு அவ்வளவு ஈஸியான விசா ப்ராசஸ் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் மற்ற நாடுகளை விட.
ஓகே கிரிக்கெட் பிளேயர்ஸ் கூட விசா கிடைக்க மாட்டேங்குது. Okay
அதேதான், ஆமா, அதே அந்த மாதிரிதான் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால ஏப்ரல்லே அனௌன்ஸ் பண்ணா மட்டுமே அதுக்கப்புறமா அந்த கோர் டீம் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஷார்ட் லிஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஒரு கோர் டீம்னு ஒண்ணு இருக்கும், ஒரு முப்பது பேரு இருபத்தஞ்சு பேர்னு ரெடி பண்ணிடுவாங்க.
okay okay
அதுக்கப்புறம் அதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு பிப்டீனோ எயிட்டீன் மெம்பர்ஸ் கூட அறிவிக்கப்படும். அதுக்கு ஏப்ரல் தான் கரெக்டான டைம் அப்படின்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஐசிசிக்கு ஒவ்வொரு கிரிக்கெட் போர்டும் இந்த சப்மிட் பண்ணுவாங்க ஃபைனல் ஸ்குவாட் அப்படின்னு. அதோடைய deadline வேற மே இருபத்தஞ்சு அப்படின்றாங்க.
okay
சோ இதுக்குள்ள ரெடி பண்ணா மட்டுமே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
okay
அதனால ஏப்ரலோடைய எண்ட்ல ஐபிஎலோடைய முதல் பாதியை முடிஞ்சிடும்ல,
okay
அதனால வந்து கன்ஃபார்மா என்ன பண்ண போறாங்க, இந்த அந்த first half of the I P L அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுல பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய கட்டாயத்துல சில பேர்லாம் இருக்காங்க.
okay
சரி, உங்களுடைய பார்வையில யாரெல்லாம் வரலாம்னு சொல்லுங்க இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ipl பெர்ஃபார்மன்ஸ் மூலமா.
ஆமா, இல்ல டி டுவெண்ட்டி அது அப்புறமேட்டுக்கு போய்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா ஜெய்சா வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா ரிஷப் பண்ட் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு விக்கெட் கீப்பிங்க்கு. ஜிதேஷ் சர்மா இருக்கட்டும், கே எல் ராகுல் வந்து பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
இருக்கு.
ஏன் அந்த இங்கிலாந்து டெஸ்டே ஒரு மேட்சை ஸ்கிப் பண்ணிட்டு வந்தாரு, வந்துட்டு இங்க வந்து விக்கெட் கீப்பிங் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரு, எல்எஸ்ஜிக்காக விளையாடிட்டு இருக்காரு.
ஆமா
சோ அவரை ஏன்னா டி வேர்ல்டு கப் இந்தியாவில் நடந்த வேர்ல்டு கப்புமே அவரை தான் ப்ரொமோட் பண்ணாங்க விக்கெட் கீப்பரா. ஸோ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அவரு வருவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. கே எல் ராகுல் அண்ட் ஜித்தேஷ் சர்மா இருக்காங்க, இஷான் கிஷன் இருக்காரு, சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்றது ஒரு கேள்வி.
ஆமா,
சோ இதுக்கிடையில ரிஷப் பண்ட் எப்படி வருவாரு, அதை பத்தி சொல்லுங்க.
ரிஷப் பண்ட், அதான் ரிஷப் பண்ட் வர்றது டவுட்ன்ற மாதிரியும் எனக்கு தோணுது.
யாரு பொறுப்பு?
ஓகே, வரதுக்கு வாய்ப்பு இல்லையான்னு தான் எனக்கு தோணுது.
மேபி ஆமா, எனக்கு தெரிஞ்சு ஜிதேஷ் சர்மாக்கு வாய்ப்பு தருவாங்க இந்த தடவை. இந்த வேர்ல்டு கப்புக்கே தரதுக்கு சான்ஸ் இருக்கு ஜிதேஷ் சர்மாக்கு.
ஓகே, அப்புறம் இஷான் கிஷன் வந்துட்டு உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட மோதல் இருக்கு பிசிசிஐ கூட. நான் ரஞ்சிலாம் விளையாட மாட்டேன், விளையாண்டா நான் வந்து என் தலைவன் hardik pandya சேர்ந்து நான் மும்பை இந்தியன்ஸ் தான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ ஏகப்பட்ட ப்ராப்ளம் அங்கேயே போய்கிட்டு இருக்கு. அவர் எப்படி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா, என்ன சொல்றீங்க?
கன்ஃபார்மா கொண்டு வந்துருவாங்க தான் தோணுது. ஆனா இதுல என்னன்னா மேபி அவரு பிசிசி உடைய அந்த ஒரு கைட்லைன்ஸ்குள்ள வந்தாகணும்.
மோதல்.
அந்த சுமூகமான முடிவுலாம் கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்ல, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ள வந்துருவாரு.
ஓகே
ஆனா எனக்கு என்னவோ இஷான் கிஷனை தாண்டி அவங்க யோசிக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணுது.
ஓகே,
ஜிதேஷ் சர்மா கன்ஃபார்மா இருப்பாரு. கே எல் ராகுலும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதான் நினைக்கிறேன்.
ஆஹ் அவரு வருவாரு கண்டிப்பா.
கே எல் ராகுல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே,
அதே மாதிரி சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அவர் என்னன்னா நீங்க என்ன இங்க பாருங்களேன், செலக்டே பண்ணாலும் கொண்டு போய் பெஞ்சில தான் உட்கார வைக்க போறாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது சஞ்சு சாம்சன் பொறுத்த அளவுக்கு.
அதாவது ஒரு பெர்ஃபார்ம்
சோ ஓகே, ஆப்ஷன்ல இருப்பாரா, ஸ்குவாட்ல இருப்பாரா?
இருப்போ இருப்பாருன்னு தோணுது, இருப்பாருன்னு தோணுது என்னுடைய என்னுடைய பார்வையில இருப்பாருன்னு தோணுது.
ஓகே, அண்ட் இன்னொன்னு ஓகே,
இதுல நடுவுல நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா தினேஷ் கார்த்திக்லாம் உள்ள வரணும் அப்படின்றாங்க.
ஓ ஆர்சிபிக்கு பினிஷிங் கொடுத்ததுனாலயா ஈசால கப் நமது குரூப்ஸ் வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க, டிகே வந்தாலும்பாங்க.
நீங்க நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியும் ஒரு ipl நடக்கும்ல, அப்ப வந்து தினேஷ் கார்த்திக் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு.
ஓகே,
அதை வச்சு அவர் எடுத்துருவாங்க டீமுக்குள்ள.
இந்தியா டீமே கொண்டு வந்துருவாங்க. Correct, ஆஹ் correct correct
Twenty nineteen world cup, twenty twenty two T twenty world cup ரெண்டுத்துலயுமே பாருங்க வந்துட்டாரு.
கொண்டு வந்தாங்க. கரெக்ட்.
ஆனா பெரிய இம்பாக்ட் வரல.
இப்ப பாருங்க, அடுத்த டி டுவெண்ட்டிக்கு அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ரெடி ஆகிட்டாரு டிகே.
ஆனா
ஓகே,
ஆமா, உங்களுடைய பார்வையில நட்ராஜன் வருவாரா? நட்ராஜன் சான்ஸ் இருக்கா?
இல்ல ஆனந்த, அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
இல்ல.
ஏன்னா ஆஹ் ரஞ்சியில பயங்கரமா ஆடி டொமஸ்டிக் கிரிக்கெட்ல எல்லா இதுலயும் நல்லா விளையாடி ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற பிளேயருக்கே வந்து சான்ஸ் கிடைக்கிறது இல்ல. அவங்களே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க எப்படா சான்ஸ் கிடைக்குன்ட்டு. சோ நம்ம நடராஜனை எங்க பார்க்க முடியுது அப்படின்னா ஐபிஎல்ல நம்ம வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்ல விளையாடும் மட்டும் தான் பார்க்க முடியுது. மற்றபடி அவரை பார்க்கவே முடியல, எங்க பர்ஃபார்ம் பண்ணியுமே நம்ம பார்க்கல.
ஆமா.
ஸோ டொமஸ்டிக் கிரிக்கெட்லயுமே சொல்றேன், பெரிய அளவுல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அவர் இன்ஜுரில இருந்து கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் எஸ்ஆர்ஹெச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரு, இந்தியா டீமுக்கு வருவாருன்னு எதிர்பார்த்தோம்.
ம் ம்
பட் எங்கேயுமே அவருக்கான வாய்ப்பு கிடைச்சாலுமே அது சரியா பயன்படுத்திட்ட மாதிரி எனக்கு தெரியல. அது இதுதான் பிராங்க்.
அதே மாதிரி சா ஆ கரெக்ட்.
ஏன்னா நம்ம சும்மா தமிழன் தமிழன்றா ஒதுக்குறாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் இருந்தாதான் எடுப்பாங்க எந்த ஒரு டீம்லயுமே. சோ அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
சோ நடராஜனுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
இதுல இன்னொரு இதுல இன்னொரு முக்கியமான பிளேயர் இருக்காரு, சாகல். ஒவ்வொருத்தரும் சாகலுடைய சான்ஸும் மறுக்கப்பட்டிருக்கு வரும்.
ஓகே
ஆனா எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை சாகலும் வரதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லைன்னு தான் தோணுது மறுபடியும் வேர்ல்டு கப்ல.
ஓகே, ஆமா, ஆமா, அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் இது பண்றது இல்ல. பட் இன்னொன்னு குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையில தெரியுது. அண்ட் இன்னொன்னு ஆனந்தன், முக்கியமான விஷயம், நீங்க பவுலர்ஸ்க்கு போயிட்டீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேட்ஸ்மேன்ல Virat Kohli T twenty world கப்ல இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, இல்லங்க அவர்லாம் இல்லங்க, rohit sharma வருவாரு, பட் விராட் கோலிக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க.
ஆமா
இன்னொன்னு முக்கியமா நம்ம பார்த்தோம்னா வெஸ்ட் இண்டீஸ்ல அந்த ஒரு கண்டிஷனுக்கு விராட் கோலியோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்திருக்கு. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போறது West Indies and America. So அங்க யார் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா Virat Kohli.
ஆமாமா
T twenty format cricket அவர் எப்படி ஆடுவாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இப்போ ஆர்சிபிக்காக பயங்கரமா தொடங்கி இருக்காரு, பேக் டு பேக் நல்ல இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. அண்ட் வந்து இன்னொரு விஷயம், rohit sharma ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி அப்படிங்கிறத ஜெய்சா ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுத்துட்டாரு. ஸோ அவர் தான் கேப்டனா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து hardik pandyaவா ரோஹித் சர்மான்ற வார் இன்னொன்று இருக்கு. ஸோ அதை அப்புறம் பேசிக்குவோம். பட் ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் வரணும், எதுவுமே நம்ம சொல்லிட முடியாது.
ஆமா.
பட் அது கன்ஃபார்ம் ஆகல. ஆனா ஜெய்சா மட்டும் சொல்லிட்டாரு ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி தான் அப்படிங்கிறதுல. rohit sharma T twenty format கிரிக்கெட்ல கம்பேக் கொடுத்துட்டா அப்படிங்கறத ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு செஞ்சுரியை போட்டு அவர் நிரூபிச்சிட்டாரு. ஸோ ரோஹித் சர்மாவோட ஸ்டார்ட் அப் நீங்க நினைக்கிறீங்க? ஐபிஎல்லையுமே ஓகே தான், பட் பெரிய ஸ்கோர் அடிக்கலனாலும் நல்ல ஸ்டார்ட் கிடைச்சு.
இல்ல இல்ல கன்ஃபார்மா ரோஹித் இருப்பாரு. ரோஹித் இல்லாமலாம் ஓப்பனிங் எல்லாம் செட் ஆகாது.
ஓகே
இன்னுமே ரோஹித்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் யாரும் வரல, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா அவர்தான், அவரும் இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சிடும்.
ஆஹ் அண்ட் ஆனந்தன், எனக்கு இன்னொரு கொஸ்டின் ஒன்று இருக்கு. என்னன்னா ஐபிஎலோட பர்ஃபார்மன்ஸை வச்சுதான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்கான இந்தியா ஸ்குவாட செலக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்ப சில பிளேயர்ஸ் நம்ம ஓய்வு கொடுத்தாகணும். ஏன்னா அவங்களுக்கு ஓவர்லோட் கொடுக்க முடியாது. இப்ப ஜாஸ்பிரித் பும்ரா மாதிரியான பவுலர்ஸ்னா நீங்க வந்து பயன்படுத்திட்டே இருக்க முடியாது. ஸோ அவருக்கெல்லாம் ஓய்வு கொடுத்தாகணும்.
ஆமா ஆமா
அதை எப்படி வந்து இந்த பிரான்சைஸ் வந்து எப்படி என்ன எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க?
அதுதான் இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, இப்போ இந்த செலக்டர்ஸும் என்சிஏ இருக்காங்களா, நேஷனல் கிரிக்கெட் அகாடமி, இவங்க ரெண்டு மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து பிரான்சைஸ் கிட்ட பேசுவாங்க. இது போன வேர்ல்டு கப்ல நடந்தது, இந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை குறைக்கணும் அப்படின்னு.
ஓகே ஓகே ம்
இதுல செலக்டர்ஸ் வந்து ரெண்டு விதமான ஒரு விஷயத்த முன்னெடுப்பாங்க. டூ டைப்ஸ் ஆஃப் ஸ்குவாட் அப்படின்னு. ஸ்குவாடே ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு வந்து சென்ட்ரலி கான்ட்ராக்டட் பிளேயர்ஸ் அப்படின்னு, அதாவது யார் யாரெல்லாம் ஸ்டார் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்ப்பாங்க.
ஓகே
இன்னொரு இன்னொரு செட் ஆஃப் இது வந்து டார்கெட்டட் பிளேயர்ஸ். இப்ப இவங்களை நம்ம எடுத்தே ஆகணும், இவங்களை நம்ம மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு அந்த நோக்கத்தோட செலக்ட் பண்ணுவாங்க.
ஓகே
இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த செலக்ட் இந்த கான்ட்ராக்ட் லிஸ்ட்ல இருக்காங்கல்ல, உதாரணத்துக்கு rohit sharma, நம்ம பும்ரா, ஜடேஜா, இவங்கெல்லாம் சென்ட்ரலி கான்ட்ராக்ட் லிஸ்ட்.
ம் ம் ஓகே பும்ரா. ஓகே
இவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு அவங்க கவனமா இருப்பாங்க, மானிட்டர் பண்ணுவாங்க.
ஓகே
ஏன்னா இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ள ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேக்கப் ரெடி பண்ணணும்.
ம் ஓகே
ஜடேஜாக்கு ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா பேக்கப் ரெடி பண்ணி ஆகணும்.
ஆமா ஆமா.
அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமா அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க அந்த ஏப்ரல் தேர்ட்டியத் அந்த மாதிரியே. அப்புறமா அது விசா ப்ராப்ளம் வேற வரும்ல, அதனால. சோ இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு, நம்ம டார்கெட்டட் பிளேயர்ஸ்னு சொல்றோம்ல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான்.
ஓகே ம்
இப்போ சஞ்சு சாம்சன் மேபி அவங்க டார்கெட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே
அதே மாதிரி சில முக்கியமான ஹர்ஷதீப் சிங், இந்த மாதிரியான பிளேயர்ஸ் அவங்க டார்கெட் பண்ணிருப்பாங்க, நம்ம மானிட்டர் பண்ணுவாங்க. இவங்களையும் அவங்க மெடிக்கல் டீம் வந்து கண்காணிப்பாங்க அப்படின்னு சமீபத்துல சொல்லியிருக்காங்க என்சிஏ.
ஓகே சொல்றோம். ஓகே ஆனந்தன், இப்ப நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பத்தி பேசும்போது ஒரு சின்ன ஒரு ipl மேட்டர் இங்க ஆட் பண்றேன். என்னன்னா இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் தான் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆஹ்
எப்படி போட்டாலும் அடி பண்றான்னு சொல்லி மும்பைக்கு ஆப்போனன்ட்ல எந்த டீம் விளையாடாலும் அடிக்கிறாங்க. அங்க ஒரே ஒருத்தர் நல்லா பவுல் பண்றாருன்னா ஜாஸ்பிரித் பும்ரா மட்டும்தான். சோ இப்ப அவரே ரெஸ்ட் வச்சுட்டாங்கன்னா மும்பையோட நிலைமையை பத்தி என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொன்னேன்.
ஆமாமால்ல, ஆமா, பும்ரா மட்டும்தான், பும்ரா மட்டும்தான்.
ஆமா, இப்ப ஏன்னா பும்ரா மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா பவுல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அவரையுமே சரியா யூஸ் பண்றதுல hardik pandyaன்னு சொல்லப்படுது. அது எந்த வகையில நியாயம் தர்மம்ன்றது தெரியல, அது அவருக்கு மட்டும் தான் தெரியும்.
கரெக்ட்.
ஏன்னா அவரு தான் வந்து கேப்டன் இல்லையா? சோ அது தெரியல. அவரை ரெஸ்ட்ல வச்சாங்கன்னா என்ன நிலைமை
இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் பிளேயர்ஸ் மட்டும் மே பத்தொன்பதாம் தேதி யூஎஸ்ஏ போயிடுவாங்க, மே நைன்டீன்த் அப்படின்றாங்க.
மும்பையோட நிலைமை? ஓகே, போயிடுவாங்க. ஓகே.
ஆமா, அதுக்கப்புறமா அந்த பிளே ஆஃப்லாம் யார் யாரெல்லாம் வரா வராம வராம இருக்காங்களோ.
அண்ட் ஆனந்தன், எனக்கு இன்னொன்னு என்னன்னா, இப்ப ஐபிஎல்லோட இது வந்து இந்தியாவோட ஐபிஎல்லோட கண்டிஷன் எல்லாமே இந்தியாவில.
ம்
பட் இது எப்படி வெஸ்ட் இண்டீஸ்க்கு அடாப்ட் ஆகுமா? ஏன்னா இங்க பர்ஃபார்ம் பண்ற பிளேயர் நீங்க கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்க ஓகேவா இருக்கும்.
ஆஹ் சூப்பர் கேள்வி. எனக்கு தெரிஞ்ச அவங்க எந்த மாடல்ல எடுத்திருப்பாங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மட், அடினா அடி அந்த மாதிரி.
ஓகே.
அதனாலதான் வந்து அந்த ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மட்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் எடுக்கிறாங்க போல ipl ஒரு முன்னுரிமை அப்படின்னு. ஆனா ipl மட்டுமே போதுமான்றதான் கேள்வியே.
ஆஹ் அதுதான் எனக்கு ஆஹ் அதுதான் ஓகே. ஏன்னா இந்தியாவோட கண்டிஷன் வேற, வெஸ்ட் இண்டீஸ் கண்டிஷன் வேற. சோ இங்க நீங்க பர்ஃபார்ம் பண்றதெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சுட்டீங்கன்னா எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றதுதான் என்னோட கேள்வி. ஏன்னா இது ஒவ்வொரு தடவை வேர்ல்டு கப் முடியும் போதுமே இதுதான் பேசுறாங்க.
அந்த
ஏங்க நீங்க ipl விளாண்டா பர்ஃபார்ம் நீங்க வந்து ஸ்குவாட்ல பிளேஸ்மெண்ட் கொடுத்துறீங்க, சோ அதெல்லாம் பிரச்சனை ஆகுதுன்னு ஏகப்பட்டது. எப்ப நடக்குதுன்னா வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டாக் வரும்.
ஆமா,
நீங்க ipl வச்சு கொண்டு போனீங்கன்னா இப்படிதான் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய நம்ம டாக் பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இது எந்த தடவையும் ஐபிஎலோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு எடுக்கிறாங்க, அதனால கேட்கிறேன்.
ஏன்னா நிறைய விஷயம் அப்படியே ஃபெயிலியர் ஆயிருக்கு. ராகுல் சஹார், நம்ம நிறைய பிளேயர், வருண் சக்கரவர்த்தி, இவங்கெல்லாம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ள வந்திருக்காங்க.
உம் ஆமா,
சோ இதில் ipl பெர்ஃபார்மன்ஸ் காட்டி தான் உள்ள எடுத்தாங்க.
டிகேவை கொண்டு போனதே அப்படிதாங்க. டிகேவை கொண்டு போனதே ஐபிஎலோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சுதான்.
ipl தான் வச்சு.
சோ அதுதான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
கரெக்ட்.
இப்பவும் வந்து ipl நாங்க பாக்குறோம், ipl நாங்க பாக்குறோம்னு பார்த்து கொண்டு போறாங்க. இது இந்தியாவில் நடக்கிற சீரீஸா இருந்தா ஓகே, இது வந்து இந்தியாவில் நடக்குது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னா ஓகே, நீங்க வந்து இது கொண்டு போகலாம். பட் இந்த நடக்க போறது வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் வந்து அமெரிக்கா.
வெஸ்ட் இண்டீஸ்
சோ இங்கே பெர்ஃபார்ம் ipl பெர்ஃபார்ம் வச்சு கொண்டு போறது எந்த அளவு நியாயம்ன்றதான் எனக்கு ஒரு மாதிரி இடிக்குது.
அதுவும் கரெக்ட். அதே மாதிரி ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரும் தேவைப்படுறாரு. நீங்க சொல்ற மாதிரி பும்ரா மட்டுமே நம்பி இருக்காங்க இப்போதைக்கு
ஆமா, மும்பை மட்டும் இல்ல, இந்தியாவே வந்து பும்ராவை நம்பிக்கிட்டு தான் இருக்கு.
இந்தியாவே. ஆமா ஆமா,
ஓகே, ஏன்னா இப்ப முகமது சிராஜ் எல்லாம் சக்க வாங்க வாங்கிட்டு இருக்காங்க ஆர்சிபில போட்டு.
பொளந்து கட்டிடுறாங்க.
அதுதான் ஒரு பிரச்சனை. ஏன் ஏன் நீங்க பவுலிங்லாம் ஓகே தான்யா, உங்களோட பவுல் சாரி உங்களோட பேட்டிங்லாம் ஓகே தான்யா, பவுலிங்க பாருங்கயா அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி ஓகே ஆனந்தன், இப்ப என்னன்னா நான் ஒரு நான் ஒரு டி டுவெண்ட்டி ஸ்குவாட் ஒன்று நான் வந்து சொல்றேன்.
இதுல நீங்க ஒண்ணு
ஸோ இதுல என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க.
சரி.
கேப்டன்சி எந்த மாற்றமும் கிடையாது, rohit sharma தான். ஆனா அதுல அங்க hardik pandya ஆப்ஷன் கொண்டு வரதா இல்ல. அண்ட் ஓப்பனிங்ல இன்னொரு ஓப்பனிங் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் சுப்மன் கில் ரெண்டு பேருமே இருக்காங்க.
ம்
அதுல யாரை போட்டுக்கலாமா? அது வந்து கேப்டனா இருக்கக்கூடிய rohit sharma முடிவு பண்ணிக்கலாம். virat kohli, ஸோ ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் கண்டிஷனுக்கு virat kohli இருந்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால விராட் கோலிக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்ததா ஸ்கை, இப்போ இன்ஜுரியில இருந்தாலும் கம்பேக் கொடுத்துருவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி இந்தியாவுக்காக. ஸோ அவருக்கு ஒரு பிளேஸ்மெண்ட். அதுக்கப்புறம் ரிங்கு சிங், ஏன்னா மகேந்திர சிங் தோனிக்கு நிகரா பேசப்பட்ட ஒரு யங்ஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிங்கு சிங் இருந்தாருன்னா பினிஷிங் கொடுக்க கரெக்டா இருக்கும். hardik pandya, ஸோ இப்போ அவர் சொதப்பிக்கிட்டு இருந்தாலும் பல நேரங்கள்ல இந்தியாவை காப்பாத்தி காப்பாத்தி இருக்காரு. ஸோ அவர் விட்டுலாம் கொடுக்க முடியாது, எவ்வளவு வன்மங்கள் இருந்தாலும் hardik pandya வச்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் ஜித்தேஷ் சர்மா, கீப்பர் இதுல வந்து ஜித்தேஷ் சர்மா அண்ட் வந்து சஞ்சு சாம்சன். நீங்க எப்படி சஞ்சு சாம்சன் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, ஸோ ஸ்குவாடு பிளேயர்ஸ் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி.
கொடுக்க மாட்டீங்க.
அந்த இன்னொன்னு ஆப்ஷன்ல கே எல் ராகுல், இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் இல்லைன்னா கண்டிப்பா கே எல் ராகுல் உள்ளதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அதற்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா தவிர்க்கவே முடியாது, அவர் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆல்ரவுண்டர். ஸோ ரவீந்திர ஜடேஜா. அதற்கப்புறம் ரவி பிஷ்னாய், ரவி பிஷ்னாயோட இதுவும் நான் ஓகே.
ம் ஓகே, ரவி பிஷ்னாய் கரெக்டான ஆப்ஷன்.
அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ், ஏன்னா நம்ம வேர்ல்டு கப்ல இருந்தே பாக்குறோம் அவரோட பர்ஃபார்மன்ஸ்.
ம்
அது மட்டும் இல்ல அவரோட பவுலிங்லேயே நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ குல்தீப் யாதவ் தவிர்க்க முடியாத ஒரு பிளேயர். ஜாஸ்பிரித் பும்ரா பிளேயிங் லெவன்ஸ்ல வந்து நீங்க கேப்டனை கூட வேணான்ட்டு போயிடலாம், பட் வந்து நீங்க பும்ரா இல்லாம போகவே முடியாது. ஸோ ஜாஸ்பிரித் பும்ரா. அதற்கு பிறகு முகமது சிராஜ். ஸோ ஐபிஎலோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு எடுத்தாலும் எடுக்கலாம், வேற ஆப்ஷனே இல்லை இந்தியாவுக்கு, முகமது சிராஜ் இருந்தாகணும். அதுக்கப்புறம் கடைசியா ஹர்தீப் சிங்கை நான் கொண்டு வந்திருக்கேன். இதுதான் என்னோட T twenty world cup squad, இதுதான் நான் சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுல எந்த மாற்றங்களை மாத்தணும்?
இதுல எல்லாமே எனக்கு ஓகே தான். எனக்கு தெரிஞ்ச முகமது சிராஜுக்கு பதிலா வேற யாராவது வரலாமோ அப்படின்றதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ஓகே, ஸோ அது ஐபிஎலோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கணும்.
ipl பெர்ஃபார்மன்ஸ் வச்சு.
ஏன்னா இப்பதானே இயர்லி ஸ்டேஜ்ல தானே இருக்கும்.
அதனால முகமது சிராஜுக்கு பதிலா வேற யாரு வரலாம்? இன்னொரு ஏதாவது ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேசர் வர்றதுக்கு வந்தா நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. இன்னொரு left arm phasor
okay okay
அது ஒருத்தவர். ஆஹ் அப்புறமா ஒரு hardik pandya வந்து ஆக்சுவலா ஆல்ரவுண்டரா நம்ம கணக்குல எடுத்துட்டாங்கன்னா, அவரு நாலு ஓவர் போலிங் பண்றாருன்னா,
ஓகே அவர் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆல்ரவுண்டர் தாங்க அவரு. ஏங்க ஓப்பனிங் பவுலிங் நான் தாங்க போடுவேன் பக்கத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு மும்பை இந்தியன்ஸ்ல.
இல்ல இல்ல இல்ல
ஆல்ரவுண்டர் இல்லாம சொல்லுங்க.
அது ஓகே. அந்த டைம்ல வந்து மேபி ஒரு மூணு ஓவர் ரெண்டு ஓவர் தான் போடுறதா இருந்தா அங்க ஒரு கேள்வி வருது. எக்ஸ்ட்ரா ஒரு பேசுற வந்தா அவர் எடுக்கலாம். உதாரணத்துக்கு ஷர்துல் தக்கூர் மாதிரியான ஒரு பேசுற அவர் எடுக்கணும்னு அவசியம்
ஓகே, மாதிரி ஓகே, நீங்க இப்படி சொல்லி சொல்லிதாங்க அவர் தேவை அவர் தேவைன்னு கொண்டு போயிறாங்க, போட்டு அவரை பொழந்துட்டு இருக்காங்க. ஆனா அவர்கிட்ட என்ன தெரியுமா விஷயம், இவர் சர்துல் பர்ஃபார்மன்ஸே பண்ணல, வேஸ்ட்டுங்க அவருன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டக்குனு ஒரு மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்து நான் வந்துட்டேன்டா அப்படின்றவாரு. அதுதான் அவர்கிட்ட ஒரு பிளஸ் பாயிண்ட்.
உம் அதே மாதிரி குல்தீப் யாதவ்.
ஆஹ் பேட்டிங்ல வேற பயங்கரமா இம்ப்ரூவ் ஆகியிருக்காருங்க சர்துல் தாக்கூர்.
ஆமா ஆமா சூப்பரா இம்ப்ரூவ் ஆயிட்டாரு. இன்னொரு விஷயம் வந்து குல்தீப் யாதவ் இருக்காருல்ல,
சோ அவரையும் ஆப்ஷன்ல இருக்கு. ஆமா
குல்தீப் யாதவுக்கு பதிலா அக்சர் பட்டேல் வர சான்ஸ் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்காக.
ஆமா ஓகே, அதுதான் பேட்டிங் ஸ்கில் வேணும்.
இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர்,
யாரு?
Washington Sundar.
Washington Sundar. Okay, ஆனா இவங்கெல்லாம் இன்னமும் ipl ப்ரூவ் பண்ணணும் ஆனந்தான்.
ஏன்னா
இப்ப ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல அவர் எடுக்க மாட்டாங்க ரெண்டு பேத்தையுமே. சோ ipl ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா உள்ள ஒரு வாய்ப்பு இருக்கு.
எஸ் எஸ்
இப்ப எம்டியா அவங்க ரெண்டு பேத்தையும் உள்ள கொண்டது வாய்ப்பே இல்லை.
ஆமாமா,
அக்சர் பட்டேல்லாம்
அதாவது சரியான பெர்ஃபார்மன்ஸா இருக்கணும். அப்படி பெர்ஃபார்ம் பண்ணா மட்டுமே உள்ள வர முடியும்.
ஆஹ் அதுதான் சொல்றேன், செலக்டர்ஸ இம்ப்ரெஸ் பண்ணணும்.
காம்படிஷன் அதிகமாயிடுச்சு.
சோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா உள்ள ஒர்க் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா, ஏன்னா போட்டி அதிகமாயிடுச்சு இந்த இதுல, இந்த T twenty world cup கண்டெண்டர்ஸ்ல.
okay Anandan, அப்புறம் இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஆஹ் rohit sharma and virat kohli யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில இவங்க ரெண்டு பேர் அடாப்ட் ஆயிடுவாங்களா? கரெக்டா இருக்குமா இவரோட பர்ஃபார்மன்ஸ்? ஏன்னா இந்தியாவில் நடந்த வேர்ல்டு கப்ல இவங்க ரெண்டு பேர் தான் பர்ஃபார்மே பண்ண மாதிரி இருந்துச்சு. ஒன்னு ரோஹித் அடிப்பாரு, இல்ல virat kohli அடிப்பாரு.
ஆமா,
சோ இப்ப டி டுவெண்ட்டி ஓகே இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க?
ராகுல் அடிச்சாரு.
அவங்களோட காம்போ பத்தி சொல்லுங்க.
எனக்கு கன்ஃபார்மா வந்து கன்ஃபார்மா rohit sharma இருக்கணும், virat kohli இருக்கணும்ன்றது தான் என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து அப்படிதான்.
ஓகே
ஆனா எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, B C C I maybe Virat Kohli avoid பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு காரணம் காட்டி அவாய்ட் பண்ண சான்ஸ் இருக்கு. அதுதான் ஸ்ட்ரைக் ரேட் மேபி கூட இருக்கலாம்.
ஓகே ஓகே
நான் ரொம்ப ஸ்டாட்ஸா எதுவும் சொல்லல, பட் அத காரணம் காட்டி அவாய்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே
ஆனா என்னுடைய கருத்து
இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த இப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது இப்ப ipl கூட கேகேஆருக்கு எதிரான மேட்ச்ல பொறுமையா ஆடிட்டாரு virat kohli அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்களும் வந்துட்டு இருந்துச்சு. பட் என்னன்னா என்னைய பொறுத்தளவுக்கு virat kohli எப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆங்கர் ரோல் ஆடிடுவாரு.
ஆமா
என்னன்னா ஒரு பக்கம் ஒருத்தர் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈக்குவலா virat kohli பயங்கரமா ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்து அவர் பாட்டு கொண்டு போயிட்டே இருப்பாரு. கடைசி வரைக்கும் இன்னிங்ஸை கொண்டு போறதுல virat kohli மாதிரி ஒரு வல்லமை படைச்சவங்க யாருமே கிடையாது.
ஆமா
நீங்க அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை பார்க்கணுன்றது முக்கியமே கிடையாதுன்னா ஒருத்தர் ஆப்பனர்ல இருந்து இன்னொருத்தர் ஆட வைக்கணும். அதுக்கு virat kohli அதுக்காக வந்து இருந்தாகும். பயங்கரமான ஆங்கர் ரோல் ஆடுவாரு.
ஆமா.
பின்ன பயங்கரமா ஹேண்டில் பண்ணுவாரு virat kohli. ஸோ அதையும் மறந்துடக்கூடாது.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க சொன்னீங்களா அந்த ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுவார் அப்படின்னு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆஹ் rohit sharma தான் சொல்லியிருப்பாரு ஏதோ ஒரு இதுல, இனிமே indian teamல இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆங்கர் இன்னிங்ஸ்க்கான தேவையே இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு இன்டைரக்டா.
ஓகே ஓகே அக்ரெசிவ் கிரிக்கெட் தான்.
ஆஹ் மேபி அவர் வந்து ரோஹித் virat kohli டைரக்டாலாம் எதுவுமே சொல்லல. ஆஹ் அவரோட இது விஷயம் என்னன்னா எல்லாமே அட்டாக்கிங் கேம் ஆடணும் அப்படின்னு
ஓகே இல்ல ஆனந்தன், என்னன்னா எல்லா மேட்சும் ஒரே மாதிரி போயிடாது. இப்ப எதுவும் இல்ல, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இங்கிலாந்து வந்து பேஸ்பால் அப்ரோச்சோட வந்தாங்களா? இந்தியாவில ஒர்க் அவுட் ஆனதா? அவங்க சொன்னாங்க, ஏங்க நாங்க வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டே மாத்துறோங்க, நாங்க ஆடின அக்ரெசிவ் கேம் தாங்க அப்படின்ற மாதிரி வந்தாங்க.
முடிஞ்சுது.
இந்தியாவில என்ன ஆச்சு? அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வேற ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நாங்க பாத்தீங்களா, நாங்க இப்படிதாங்க எங்க போனாலும் இப்படிதான் நாங்க ஆடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்த நாலு மேட்ச் வந்து ஆஃப் அடிச்சாரு rohit sharma. சோ இதுதான் மேட்ரு.
கரெக்ட்.
எல்லா மேட்சும் ஒரே மாதிரி போயிடாதுல்ல. அந்த ஒரு இடத்துலதான் virat kohli தேவைப்படுவாரு.
இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மட்ல எல்லாருமே அட்டாக்கிங் ஆட முடியாது.
உம்
அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது ஒருத்தவராவது ஆங்கர் இன்னிங்ஸ் virat kohli மாதிரி தேவைப்படுறாரு.
எல்லாருமே அட்டாக்கிங் ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து கேட்டுக்கங்க, எல்லாருமே அட்டாக்கிங்ல தான் ஆடுவோம் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் நாற்பத்தி ஒன்பதுக்கு நம்ம டப் கொடுக்குற மாதிரி ஆயிடும். பாத்துக்கங்க, சீரியஸா நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. எல்லாமே நாங்க அட்டாக்கிங் தான் ஆடுவோம், எல்லா கண்டிஷன்லயும் அட்டாக்கிங் தான் ஆட முடியாது.
இல்ல
அப்படி ஆடுற மாதிரி இருந்தா ஏன் பேஸ்பால் அப்ரோச் இந்தியாவில
எல்லா கண்டிஷனும் ஆட முடியாது. ஆமா, இப்போ ஸ்லோ பிட்ச் எல்லாம் virat kohli தேவைப்படுறாரு.
ஆஹ் ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட கண்டிஷன் virat kohliக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருக்குமே தெரியாது இப்ப இருக்க இந்தியா ஸ்குவாட்.
இப்போ ஸ்லோ பிட்ச்ல ஸ்டீவ் ஸ்மித், virat kohli, அதுதான். இப்ப இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, கேன் வில்லியம்சன், ஸ்டீவ் ஸ்மித், இவங்க எல்லாம் தேவைப்படுறாங்க ஸ்லோ பிட்ச்ல. இவங்களுக்கு தெரியும் எப்படி ஆடணும்னு.
சோ நீங்க எடுத்தோன்னா நாங்க அக்ரெசிவ் ஆடிடுவோம் ஆடிடுவோம் டி டுவெண்ட்டி ஃபார்மட் கிரிக்கெட்டை நாங்க பிரிச்சு மேய்ச்சிருவோம் அப்படின்னா போக வேண்டியதுதான், பிரிச்சு மேய்ச்சிருவாங்க அப்புறம்.
போக வேண்டியதான்.
ஸோ அதெல்லாம் மேட்ரு கிடையாது.
நாற்பத்தொன்பது தான் கதை.
virat kohli இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன்.
என்னுடைய கருத்து அதுதான். என் கருத்து virat kohli இருக்கணும், டீம்ல இருக்கணும் virat kohli.
ஓகே சரி ஓகே, rohit sharmaவோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லுங்க ஆனந்தன். டி டுவெண்ட்டி ஃபார்மட் கிரிக்கெட்ல எப்படி இருக்கு? ஒன் டே ஃபார்மட் கிரிக்கெட்ல rohit sharma அடிச்சிக்கவே முடியாது, வேற லெவல்.
இன்னுமே நான் தான் சொல்றேனே, இன்னுமே rohit sharma தேவைப்படுறாரு ஓப்பனிங்க்கு. அவருதான்.
ஓகே,
அவரை தாண்டி எல்லாம் இன்னும் கொஞ்சம் ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. அவரை தாண்டி கொஞ்சம் மேபி யார் வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னா மேபி யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு
ஒருவேளை எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் சுப்மன் கில் வரலாமோ தொடக்க வீரர்களா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ரோஹித் தான் கரெக்டா இருப்பாரு.
ஒரு left right combination
Left right combination இல்ல, ரோஹித் தான் கரெக்டா இருப்பாரு.
ரோஹித் தான்.
ரோஹித் தான்.
ஓகே, ரோஹித் சர்மாவோட யார் வரலாம் ஆனந்தன் ஓப்பனிங்ல? ஜெய்ஸ்வால் வரலாமா, கில் வரலாமா?
இல்ல இல்ல யசஸ்வி ஜெய்ஸ்வால் தான். யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித்.
ஜெய்ஸ்வால் அங்கேயும் லெஃப்ட் ரைட் தான்.
ஆமா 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 கன்ஃபார்ம்.
ஓகே,
ஆஹ் அப்புறமா வந்து இந்த நான் சொன்னேன்ல, இந்த ஐபிஎல்ல யாரெல்லாம் பிளே ஆஃப் எல்லாம் போகாம இருக்காங்களோ அவங்க வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து சீக்கிரமா கிளம்பிடுவாங்க.
உடனே பட்டி பட்டி எடுத்துட்டு கிளம்பி இருக்குன்றுவாங்க. அதுதான். ஓகே, அப்படி பார்த்தா rohit sharma ஃபர்ஸ்ட் போயிருவாரோ
அப்புறமா ஃபைனல் வரைக்கும் பிளே ஆஃப் வரைக்கும் எந்தெந்த டீம்லாம் வருதோ அவங்க வந்து மே இருபத்தஞ்சு கிளம்புவாங்களாம்.
ஆனந்தன்?
மே இருபத்தஞ்சு வந்து யூஎஸ்ஏ கிளம்பிடுவாங்க.
அதை விடுங்க, அதை விடுங்க. அப்படி எப்படி பார்த்தா rohit sharma virat kohli சீக்கிரம் கிளம்பிடுவாங்களோ?
நல்லதுதான் இந்தியாவுக்கு.
இல்லங்க, ஏங்க நான் வந்து நான் வந்து மும்பை அண்ட் ஆர்சிபி எனக்கு மிகப்பெரிய ஒரு பிடிச்ச அணிகள். ஓகே, சிஎஸ்கே ஆல்சோ நான் ஒரு கிரிக்கெட் ரசிகன். ஆனாலும் கூட இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இயர்லியரா ரொம்ப மோசமா இருக்கு. அண்ட் வந்து இவங்க அதாவது rohit sharma virat kohli குறையே சொல்ல முடியாது, அவங்களோட இதை கரெக்டா ஆடிட்டு இருக்காங்க. பட் மற்றபடி இந்த பவுலர்ஸ் ரெண்டு டீம்லயும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னையா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி ஓகே, அதை பேசுவோம்.
இல்ல இல்ல போ போற போக்க பார்த்தா ரெண்டு நாள்ல பஞ்சாப் அவங்களே போயிடுவாங்க போல.
ஓகே ஓகே சோ அதுதான் சீக்கிரமா வந்து இந்தியா எனக்கு தெரிஞ்ச என்னன்னா அந்த ஸ்குவாட்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்க்க போறாங்க செலக்டர்ஸ். பார்த்து இந்த டீம்லாம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க, சீக்கிரம் நீங்களா பிளே ஆஃப்ஸ்ல போயிட்டா வீட்டுக்கு கிளம்புங்க, ஃபர்ஸ்ட் வெஸ்ட் இண்டீஸ் கிளம்புங்கன்ற போறாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஆனந்தன், நம்மளால ஒரு ஐசிசி டிராஃபியே வின் பண்ண முடியாம இந்தியா பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
ஸோ இந்த ஒரு தருணத்துல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பையாவது rohit sharma வின் பண்ணி கொடுப்பாரா அப்படின்ற கேள்வி ரசிகர்களுக்கும் சரி நமக்கும் சரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு.
ஆமா
உங்களோட கணிப்புல ஓவராலா இந்தியாவோட ஸ்குவாட் எப்படி? இந்த ஒரு ஸ்குவாட் போதுமா?
இல்ல இல்ல நல்லா இருக்கு. எனக்கு வந்து பவுலிங் மட்டும் தான் ப்ராப்ளமா இருக்கு இந்தியாவுக்கு. மத்தபடி பும்ரா மட்டும் தான் இருக்காரு நம்பிக்கையா. ஒரு நல்ல பேஸ் பவுலர் தேவைப்படுறாரு. சோ அதனால
இல்ல எனக்கு என்னன்னா இங்க இந்தியாவில நடந்த வேர்ல்டு கப்ல சிராஜோட பர்ஃபார்மன்ஸ் அடிச்சுக்கவே முடியாது, பயங்கரமா இருந்துச்சு. இப்போ அப்படியே டவுன் ஆயிட்டு இருக்கு. எனக்கு அதுதான் இவர் இங்கேயே இப்படி தடுமாறுற பக்கம் வெஸ்ட் இண்டீஸ்ல எப்படி இருப்பாரு அப்படிங்கிறது எனக்கு ஒரு உறுத்தலா இருக்கு.
ஆஹ் அதுதான் ஓவர்சீஸ் பிச்சில் நமக்கு தெரியல எப்படி இருக்கும்னு.
ஓவர்சீஸ் பிச் தான் ஸ்ரீலங்காவில பாத்தீங்கன்னா இந்தியாவோட கண்டிஷன் மாதிரி தான் இருக்கும்.
அர்ஷதீப் சிங் கன்ஃபார்மா இருக்கணும்.
மனுஷன் பிரிச்சு மேய்ச்சிட்டாரு, ஸ்ரீலங்காவை முடிச்சு கட்டிட்டாரு ஏசியன் கப்ல.
ஆமா
ஸோ அது மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் தெரியல என்ன என்ன மாதிரி இருக்கும். அண்ட் அமெரிக்காவில வேற சில மேட்சுகள் இருக்கு. ஸோ அங்கேயும் போய் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் ஓவராலா பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பவுலிங் கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி எனக்கு ஸ்பின்னர்ஸ்ல ஓகே, நான் சொல்றது ஃபாஸ்ட் பவுலிங்ல கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி இந்தியா.
ஆஹ் எனக்கு பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங். ஆமா ஃபாஸ்ட் பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங் தான்.
சரி ஓகே, நீங்களும் மறக்காம சொல்லிடலாம்ல ஆனந்தன், ஃபாஸ்ட் பவுலர்ஸா யார் வரலாம்?
ஸோ கன்ஃபார்மா நீங்களும் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் சொல்லட்டும் அவங்களுடைய ப்ரெடிக்டபிள் ஸ்குவாட் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த T twenty world cup twenty twenty ஃபோருக்காக I P L முடிஞ்சதுக்கு அப்புறமா யாரெல்லாம் ஃபைனலுக்கு வராங்களோ அவங்கெல்லாம் வந்து டீம்ல முக்கியமான ஆளா இருப்பாங்கல்ல, அவங்க டைரக்டா கடைசி செட்டா யூஎஸ்ஏ போயிடுவாங்க.
Okay okay
ஏன்னா ipl முடிஞ்ச ஒரு வாரத்திலேயே இந்தியாவுடைய வேர்ல்டு கப் ஆரம்பிக்கும் போது அந்த மேட்சஸ் அயர்லாந்து கூட, ஃபர்ஸ்ட் மேட்ச் அயர்லாந்து கூட தான்.
okay okay
time difference இருக்கும். நம்ம இங்க இருந்து யூஎஸ்ஏக்கு போயிட்டு டைம் டிஃபரன்ஸ் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும்.
okay adapt ஆகணும். ஓகே,
அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே போகணும். ஸோ யாரெல்லாம் வர போறாங்க?
போயிட்டு அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகும்.
ஆமா, அதான் அது வேற இருக்கு. ஆமா,
ஓகே,
சோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பை.
பாய்.